அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே. அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே.
இப்ப ஞானசரிய பாடலோட விளக்கத்தை பற்றி பார்க்க போறோம். ஏன்னாக்கா ஐயா தைப்பூசத்தப்பதான் ஒளிதேகம் அடைஞ்சிருக்காங்க. கடைசியா ஞானசரிய பாடலை பாடிட்டு தான் ஒளிதேகம் அடைஞ்சிருக்காங்க. இந்த ஞானசரி தீபத்துக்கு முன்னால நம்ம தீபத்தை ஏற்றி வச்சு தீபத்துக்கு முன் தீபத்துக்கு முன்னால உட்காந்து இருபத்தோரு நாட்கள் நம்ம படிச்சோம்னாக்கா நமக்கு கண்டிப்பா ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைக்கிறதுக்காண்டி வழியும் ஐயா சொல்லுவாங்க, ஐயா அதை உணர்த்துவாங்க. அதனால இப்ப முதல் முதல் நம்ம ஞானசரிய பாடல் ஒன்றாவதுக்கு பார்ப்போம். ஞானசரி பாடலின் பொருள்: நினைந்து நினைந்து துணர்ந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே. அதாவது இறைவனை உள்ளத்தில் நினைத்து நினைத்து உணர்ந்து உணர்ந்து முழுமையாக ஞானத்துக்குள்ளே செல்ல வேண்டும். நிறைந்து நிறைந்து ஊற்றழும் கண்ணீர் எல்லாம். அதாவது நம் மனம் முழுவதும் ஞானத்தால் நிறைந்து நிறைந்து இருக்க வேண்டும். நம் மனம் உருகி ஞானத்தால் ஆனந்த கண்ணீர் வர வேண்டும். நம் எல்லோரும் ஞானத்துக்குள்ளே முழுமையாக செல்ல வேண்டும். நம்ம எல்லோருமே புற இன்பத்தை விட்டு அகத்துக்குள்ளே எல்லோருமே வரணும். உடம்பு நனைந்து நனைந்தருள் அமரே நன்னீரே ஞானம். நம் உடம்பு முழு நம் உடம்பு முழுவதும் ஞானத்தால் நனைந்து இருக்க வேண்டும். அருள் அமுதம் என்கிறார் வள்ளல் பெருமான். அதனாலதான் அருள் அமுதம் சொல்றாங்க. இது நல்ல நிதி, ஞானத்தின் நிதி. நடத்தரிசை என்னுரிமை நாயகனே என்று. இது ஞானத்தின் நடத்தரிசை, நம் உரிமை நம் கடமை என்கிறார் நாயகன். வனைந்து வனைந்தேத்துதல் நாம் வம்மின் உலகியலீர். வம்மின் உலகிய வம்மின் உலகியலீர்னா ஐயா வரவேற்கிறான்னு அர்த்தம். அதாவது ஐயா பதினெட்டாம் நூற்றாண்டுல இருந்தாங்க. அதாவது ஐயா வந்து வரவேற்றாங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்குள்ளேயும் ஞானத்துக்குள்ளேயும் தான் வரவேற்றாங்க. அப்போ உள்ள மனிதர்களை மட்டுமா வரவேற்றாங்க? இல்ல, இப்பயும் வரவேற்றுதான் இருக்காங்க, இனிமேலும் வரவேற்றுதான் இருப்பாங்க. அதாவது எல்லா உயிர்களையும் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு எல்லாரும் வரணும்னு சொல்லியிருக்காங்க. எக்காலத்துலயும் எவ்விடத்துலயும், அதாவது எங்க இருந்தா எந்த காலமா இருந்தாலும் ஐயா வந்து நம்மள சமரச சுத்த சன்மார்க்கத்து சங்கத்துக்கும் கூப்பிடுவாங்க. நீங்க உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் ஐயா எல்லாரையும் வர சொல்றாங்க. அதாவது இதுல வந்து வேற்றுமை, தாழ்வு, உயர்வு தாழ்வு கிடையாது சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துல. அப்படி அவங்க ஐயா நினைக்கல, நம்ம தான் அப்படி நினைச்சுக்கிறோம். ஆனா யாருமே வேற்றுமை அதான் பார்க்கவே கூடாது. உயர்வு தாழ்வுன்னு எல்லாருமே மனிதன், எல்லாருமே சமம் தான்.
மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டு. நம்ம எல்லாரும் ஞானத்தை, அதாவது சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு வரணும். அப்படி வரணும்னா ஜீவகாருண்யம் பண்ணணும். ஜீவகாருண்யம் பண்ணா சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு வந்துடலாம். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு வந்த பிறகு அகத்துக்குள்ள வரணும். அகத்துக்குள்ள வந்துட்டாலே நம்ம ஞானத்தை அடைஞ்சிடலாம். ஞானத்தை அடைஞ்சிட்டாக்கா ஐயா வந்து மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழலாம். அதாவது எல்லாருமே இறந்து, அதாவது ஒரு மனிதன் பிறந்தா இறப்புங்கிறது அவனுக்கு முடிவு கிடையாது. அதாவது பிறப்புக்கு ஒரு கடலுக்காண்டி ஒரு கரை இருக்கு, அதாவது அதுக்காக ஒரு கரை இருக்கு, இங்க ஆரம்பிச்சா அங்க முடியும். ஆனா இந்த பிறப்புக்கு ஒரு கரைங்கிறது உனக்கு கிடையவே கிடையாது. ஐயாவாலேயே சொல்ல முடியாதான் அவ்வளவு பெரிய பிறப்பு. அதாவது நம்ம போன போன பிறப்புல நம்ம கடமைகள் தவறியனால்தான் இன்னொரு பிறப்பு எடுத்துக்கோம். அதை நம்ம புரிஞ்சுக்காம புற இன்பத்திலே போக கூடாது. அகத்துக்குள்ள வாங்க, ஞானத்தை தெரிஞ்சுக்கோங்க. நீங்க மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழலாம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாங்களா. புனைந்துரையேன் பொய்ப்புகளில் சத்தியம் சொல்கின்றேன். அதாவது ஐயா நான் வந்து பொய் சொல்லலை, உண்மையதான் சொல்றாங்க. நான் அந்த இடத்துல ஏன் பயன்படுத்திருக்காங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒரே, அதாவது எல்லாருமே சமம் தானே. ஆஹ் கடவுளுக்கு ஏது வெவ்வேறு பேரு, அந்த க அதாவது கடவுள் பேரு விஷ்ணு சிவன், அந்த கடவுள் பேரு பார்வதி, அந்த கடவுள் பேரு சிவன் அதாவது விஷ்ணு, அப்புறம் அந்த கடவுள் பேரு முருகன் சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. அப்புறம் மனிதர்களும் ஐயா மனிதர்கள்னு சொல்லவே இல்லை. யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் அப்படின்னு எல்லாருமே கலந்து, மனிதர்களும் கலந்து, எல்லாரும் கலந்த கலவையான கடவுள் இருக்காங்க. அதனாலதான் நான்னு சொல்றாங்க. ஐயா நாங்கள்னு சொன்னா பிரிச்சு பேசுற மாதிரி ஆயிடுங்கிறனால நான்னு சொல்றாங்க. நாங்க சொல்ற, அதாவது நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு வந்து எல்லாமே நான் நல்லதுதான் சொல்றேன். அதாவது அறிவுரை தான் சொல்றேன். அறிவுரைனாக்கா அன்பான அறிவுரை தான் சொல்றேன் தவிர நீங்க உதவு நான் வந்து ஒரு கோபத்துலயும் எதுலயும் சொல்லல. அன்பான அதுவும் ஒரு அதாவது ஒரு பயத்தை என்ன சொல்றேன், ஏன் பயம்னாக்கா எல்லாருமே மனிதர் பிறந்து பிறந்து இறந்துகிட்டே இருக்காங்க, அப்படி இருக்கக்கூடாது. அதனால நாங்க உண்மையை தான் சொல்றோம். ஒரு ஒருபோதும் நான் சத்தியம் ஒருபோதும் பொய் சொல்லவே இல்லை, சத்தியமா தான் நான் சொல்றேன் அப்படிங்கிற. அதனாலதான் கடைசியா சத்தியம் சொல்கின்றேன்னு முடிச்சிருக்காங்க. பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. நம்ம அதாவது பொற்சபை சிற்சபைனா, பொற்சபை சிற்சபைனா அழகிய சபை, ஞானத்தின் சபை, சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தர்கள் கூடியிருக்கும் சபை. அதனால பொற்சபை சிற்சபை சொல்றாங்க. நம்ம எல்லாரும் பொற்சபை சிற்சபையில புகுந்தருணம் இதுவேனா, பொற்சபை சிற்சபையில நம்ம வர தருணம், அதாவது ஞானத்துக்குள்ள வர தருணம், ஞானத்துக்குள்ள வர நாட்களும் காலங்களும் இதுவே. அதாவது நீங்க இந்த நிமிடம் வரணும்னு நினைச்சா கூட நீங்க ஞான அதாவது சமரச சுத்த சன்மார்க்கத்துக்கு வரலாம். நீங்க நாட்களை கணிக்கான கணி கழிக்காம நீ விரைந்து நீங்க வாங்க எல்லாருமே. அதனால வந்து யாருமே சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு எல்லாரும் வாங்க, ஜீவ வதை செய்யாதீங்கன்னு நான் ஐயா சொல்றேன்.
ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து. வாட்டமெல்லாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெல்லாம் தந்தான் நலம் கொடுத்தான் ஆட்டமெல்லாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன். தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான் நானானான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு.